கேபி சுந்தரம்மாள்னு சொல்லிட்டு ஒரு பழைய பாடகி, அவங்க அப்போ பாடாத காலகட்டம்.
ஆமா.
அந்த கோயிலில் போய் அவங்க பாடி அங்கே தரிசனம் பெற்று பலமுறை போனக்கப்புறம் அவங்க இந்த நாட்டுக்கே ஃபேமஸ் ஆனாங்க.
ம். ம்.
எங்கெல்லாம் வள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் வந்து முருகனுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் அடையும். சில முருகன் கோயிலில் சக்தி வாய்ந்த முருகன் கோயில் இருந்தும் கூட மக்கள் அந்த ஊர் மக்களே போய் கும்பிடாத சூழலில் தான் இருக்குது.
ம்.
முருகன் ஒருவேளை எங்களை அழைச்சால் இந்த கியூலேயே எங்களை கூட்டிகிட்டு போட்டோம். நாங்கள் ஒரு எட்டு எட்டே கால் இருக்குங்க.
சரி.
போனால் கியூ ஒன்றுமே இல்லைங்க.
ம்.
போவோம் போவோம் காலியாகுது. அண்ணாமலை கோயில்னு ஒரு கோயில் இருக்குது.
சரி.
அங்கே வந்து அறுபத்தஞ்சு கிராமங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து கதவை திறப்பாங்க.
ம்.
அறுபத்தஞ்சு கிராமமும் அன்னைக்கு வந்து கூடுவாங்க. கோயிலுக்கு போகும்போதே என் மனைவி கண் கன்சீவ் ஆகிட்டாங்க. இப்போ குழந்தை வடிவத்தில் ஒரு ஃபோட்டோ, முருகனோட ஃபோட்டோ ஒருத்தர் கிஃப்டை கொடுக்குறாங்க.
சரி.
என் குழந்தையோட ஃபோட்டோவும் அந்த மு அவர் கொடுத்த அந்த ஃபோட்டோ இருக்குதுல்லங்க, சே ஒரே
குழந்தையோட முகமும் அந்த முருகர்ல இருக்க அந்த முகமும் ஒரே மாதிரி இருக்கு. Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் திரைப்பட நடிகரும் ஜோதிடருமான திரு பொன்முடி அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க.
அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா அந்த முருகர் யுகம் இந்த ஒரு வருஷமாவே நிறைய இடத்துல பரவலா முருகர் பேசப்பட்டுட்டே இருந்தாரு. முருகருக்கும் உங்களுக்குமான தொடர்பை பத்தி சொல்லுங்க.
தமிழ் கடவுள் முருகன், மூத்தக்குடி எல்லாருமே முருகனை தான் கும்பிட்டுருக்காங்க. மலேசியாவில் இருக்கக்கூடிய அந்த பக்தக்கையும் முருகனுக்கு உண்டான வந்ததுக்கு உண்டான அடையாளமும், ஒவ்வொரு மலையிலையும் முருகனுக்கு உண்டான அடையாளங்களும், வள்ளி முருகன் தெய்வ யானை, இது ஒரு பெரிய மிராக்கலான விஷயம். எங்கெல்லாம் வள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் வந்து முருகனுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் அடையும். தெய்வானைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போதெல்லாம் தெய்வானை தான் அங்கே ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. முருகன் கொஞ்சம் சாந்தமாக இருப்பார், பவ்யமாக இருப்பார். ஆறு படைகள்லையும் ரொம்ப பேர் போனவங்க முருகனோட. மருதமலையும் அது ஒன்று, பழனி மலை ஒன்று, சாமி மலை.
சுவாமிமலை, திருத்தணி,
ஆமாம். இப்போ என்னென்னா, இது போக குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பாங்க.
குமரன் இருக்கும் இடம்.
சில இடங்கள் வந்து இன்னும் நீங்கள் வந்து ஒரு பழனி மலைக்கோ இல்லை வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு உண்டான அந்த விசேஷ காலத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்கும்.
சரி.
தைப்பூசம், இப்போ விசாக நட்சத்திரம் வரும்போது, இப்போ ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பயங்கரமான கூட்டங்கள் இப்போ சேர்ந்துட்டு இருக்குது. ஆனால் சில முருகன் கோயிலில் சக்தி வாய்ந்த முருகன் கோயில் இருந்தும் கூட மக்கள் அந்த ஊர் மக்களே போய் கும்பிடாத சூழல்லாம் இருக்குது.
ம். புரியுது.
அதில் நான் ஒரு ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். இன்றைக்கி காலையில் எனக்கு கிடைச்ச ஒரு செய்தி, காந்தமலைன்னு ஒரு மலை, ஈரோட்டிலேருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்ரு.
ம். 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 சரி.
அங்கே ஒரு மிகப்பெரிய விசேஷம் டிசம்பர் ஜான்வரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஒரு கோயில் விசேஷம் நடக்குது.
ம்.
அதுக்கு என்னை அழைக்கிறார்.
சரி.
ரொம்ப அப்செட் ஆகி இருந்தேன். என்னடா இது எதுவுமே இந்த ஒன்றாந்தேதி டைமில் நாமளாக போய் கும்பிட்ற வேறு, நம்மளுக்கு ஒரு செய்தி வந்து கூட்டிகிட்டு போக ஒன்று.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்படி அவர்கிட்ட செய்தி கேட்கும்போது ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா, கோயம் கோயம்புத்தூருக்கும் ஈரோட்டுக்கும் நடுவால் இருக்கக்கூடிய ஒரு கோயில் வந்து கொடுமுடி ஈஸ்வரன் கோயில்.
ம். ம். சரி.
அந்த கோயிலில் ராகு தலத்து கோயிலில் வந்து தோஷங்கள் கழிக்கிறதுக்கோ கல்யாணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு கோயில்.
ம். ம். ம்.
அந்த கோயிலுக்கு கேபி சுந்தரம்மான்னு சொல்லிட்டு ஒரு பழைய பாடகி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, ஔவையார் பாடல்கள்.
முருகனுக்கு
ஔவையார்னாலே அவங்க தானே நினைவுக்கு வருவாங்க.
முருகனுக்கு உகந்த ஒரு முருகனோட பாட்டு பூவா பாடின அவங்க அப்போ பாடாத காலகட்டம்.
ம். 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 ஓ, அவங்க பாடாத காலகட்டம்,
இப்போது நான் சொல்கிற அவங்க வந்து ஃபேமஸே ஆகாத காலகட்டம்னு வச்சுக்கோங்க.
அதுக்கு முன்னாடி. சரி. ஆ.
அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு இருந்த காலகட்டம்.
சரி.
அங்கேருந்து காந்தமலைன்னு ஒரு ஊர்,
ம். கேள்விப்பட்டிருக்கேன்.
அங்கே முருகனோட பாலமுருகன் சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒரு மூணு வகையான சாமி இருக்குது.
ம். ம். சரி.
விநாயகருக்கு இருக்குது, ஐயப்பமலை ஐயப்பம் ஐயப்பனுக்கும் தனியாக அங்கே உள்ளுக்குள்ளேயே கோயில் இருக்குது.
ம். ம்.
அந்த கோயிலை போய் அவங்க பாடி அங்கே தரிசனம் பெற்று பலமுறை போனக்கப்புறம் அவங்க இந்த நாட்டுக்கே ஃபேமஸ் ஆனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு காலையில் வந்தது.
ம். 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 ஓ. ஓ.
அந்த செய்தி வந்து நான் உடனே எனக்கு இது ஒரு பெரிய விஷயமா நான் கருதுறதுனால நான் ஜான்வரி அஞ்சுக்கு நான் அங்கே போவேன்.
சரி. ம். சரி.
அங்கே இருக்க இப்போ யாரெல்லாம் முருகன் மேலே பக்தி இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்தே ஆகணும். இப்போ இந்த செய்தி என்னென்னா, இது மூலிமா தெ மக்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த அஞ்சு அஞ்சில் பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூரில் வந்து ஈரோட்டிலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டரில் காந்தமலை, அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய விசேஷம் நடக்குது.
ம். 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 ம்.
நூற்றி எட்டு வலமுறை சங்கு படம் வரைஞ்சு கடுகுலேயே அங்கே படைச்சு அவங்களுக்கு வந்து அங்கே விசேஷமாக அங்கே நடத்தாங்க.
ம். ம். ம்.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு தொழில் பிரச்சனை, கணவன் மனை பிரச்சனை, இல்லை கல்யாண தடை, இல்லை வந்து குழந்தை பிறக்கலை, இத்தனைக்கும் தோஷம் போகக்கூடிய ஒரு யாகம் ஒன்று நடத்துகிறாங்க. அது அஞ்சாந்தேதி. இந்த மாதிரி நியூஸ் எனக்கு கேள்விப்பட்டோன்னா நான் மிகப்பெரிய கேபி சுந்தரமாகவே வந்தாங்களாம். ஆமாம், பல முறை வந்துருக்காங்க ஜெயிக்காததுக்கு முன்னாடி. ஜெயிச்சக்கப்புறம் இன்னும் அந்த பா அந்த ஊர் அடிக்கடி போய் அங்கே பாடியிருக்காங்க, முருகனை பார்த்து பாடியிருக்காங்க.
அடிக்கடி வந்து போவாங்க.
அந்த கோயிலோட இது அதையும் நான் சொல்லி கொள்வதிலும் இந்த நியூஸ் நம்ம சேனல் மூலிமா வரனால இது கொஞ்சம் மக்களுக்கு போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ கேபி சுந்தராம்பாள் அவர்களே வந்து அவங்க நான் பிரபலமாகறதுக்கு முன்னாடி அந்த கோவிலுக்கு வந்து பிரபலமானதுக்கு அப்புறமா அடிக்கடி வந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. இது என்ன குறிப்பிடுதுன்னா, அவங்க கலையில வந்து மிகச்சிறந்த ஒரு ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம், ஒரு பாடகின்னு சொல்லலாம். அப்படி இந்த மாதிரி கலையில நம்ம பெருசா சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காந்தமலைக்கு போனா அற்புதம் நிகழுமா?
கண்டிப்பாக அது மறைமுகமாக நான் எனக்கு காலையில் உணர்த்துச்சு.
ம். சரி.
இன்னைக்கு காலையில் எனக்கு எனக்கு கிடைச்ச அந்த விஷயத்தை கன்வே பண்ணணும் அப்படிங்கிற இத்தனை நாள் இல்லாமல் எனக்கு வந்த செய்தி அது. அதுவும் இல்லாமல் நான் கலையில் இருக்கிறனால எனக்கு வந்த செய்தியாக அதை நினச்சி நான் அஞ்சாந்தேதி அன்றைக்கி கம்பல்சரி போய் ஆவேன், கும்பிடுவேன்.
சரி. சரி.
மக்களுக்கும் போய் சேர்த்தணும். இப்போ எனக்கு எப்பவுமே எனக்கு கிடைச்ச விஷயத்த வந்து நான் சேவை பண்ணியே ஆவேன்.
கண்டிப்பா.
திருவண்ணாமலை அப்படி தான் நான் அமாவாசைக்கு சொல்லி நிறைய பேர் ஒரு லட்சம் பேர் வந்துட்டு இருக்காங்க, பயங்கர கூட்டமாக இருக்குது.
ஆமா சொன்னீங்க. எல்லாரும் அமாவாசைக்கு போயிட்டு இருக்காங்களே. ம் ம் ம்
அது மாதிரி இந்த மலைக்கு நான் போகும்போது கண்டிப்பாக எனக்கு ஒரு மாற்றம் ஏற்படும்.
ம். சரி.
மக்களுக்கும் போய் இது சேர்த்தணும் தான் இந்த விஷயத்தை சொன்ன வந்தேன். கலைகளில் இருக்கவங்க கண்டிப்பாக போனால் ஜெயிப்பாங்க.
கண்டிப்பா போய் போகணும். சரி. இப்போ இந்த காந்தமலைக்கு எப்படி போகணும்? இப்போ கொடுமுடி ஈஸ்வரன் கோவில் பக்கத்துல அப்படின்னு சொன்னீங்க. கொடுமுடி ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு தான் இங்க போகணுமா இல்லை எப்படி?
இல்லை, போத் ஆஃப் ஒருவேளை உங்களுக்கு டைம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே வந்துட்டு போகலாம்.
சரி. போகலாம்.
இல்லை வெறும் காந்தமலைக்கு மட்டும் போகலாம் அப்படின்னா அதை போய் கும்பிடலாம்.
சரி.
கூட ஜாதகம் பார்த்து அது மூலிமா தோஷங்கள் ராகு தோஷமாவோ இல்லை ராகும் செவ்வாய் கலந்த தோஷம் வந்தால் ரெண்டு கோயிலுக்கு சேர்ந்து போகணும்.
போகலாம்.
ராகு பலமாக இருக்குது அப்படின்னா இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் காந்தமலைக்கு போகணும்.
சரி. சரி. கொடுமுடி ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்துட்டு ம் சரி.
கொடுமுடி ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்துட்டு தான் போகணும்.
முருகர் உங்களுக்கு நிகழ்த்தின அற்புதங்களை பத்தி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து என்னோடய மனைவி வந்து ஒரு முருக பக்தி,
சரி.
பயங்கரமான முருகன் மேலே தீராத பக்தி.
ம். சரி.
நான் சிவன் மேலே ரொம்ப தீராத பக்தி.
சரி.
அவங்களுக்காக நான் கோயில் போக முருகன் கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு முருகன் கோயில் கூட்டிகிட்டு போம்பாங்க.
ம்.
அப்படி போகும்போது கொடைக்கானல் மலைக்கு போயிருந்தேன்.
சரி.
அந்த மலையில் குழந்தை ஈஸ்வரர், குழந்தை வேலப்ப சாமி, ஆமாம், அங்கே போனோம்.
ம். குழந்தை வேலப்ப சுவாமி, இந்த நவபாஷான முருகர் இருக்கக்கூடிய இது. ம்.
குழந்தையை பற்றி கேட்குறோம், எங்களுக்கு வேண்டிய வேண்டுறோம்.
ம். வேண்டுதல்.
அடுத்தது
ம்.
மருதமலை உள்ள கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போவேன்.
ம். சரி.
அது கல்யாணம் முடிஞ்ச மூணு மணி நேரத்தில் அங்கே கூட்டிகிட்டு போவேன்.
ம். ஓ! உங்க கல்யாணம் அங்க தான் நடந்ததா?
ஆமாம், பக்கத்தில் தான் நடந்தது, ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்தது.
ஓ! பக்கத்துல. சரி.
அப்போ மூணு மணி நேரத்தில் சாமியை போய் பார்க்கணும்.
ம்.
பார்த்துட்டு இந்த பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு போய் ஆல்ட் ஆகும்.
சரி.
என் மனைவி என்ன பண்ணுறா, திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் ஆகணும் அப்படின்னு அடுத்த சொல்லும்போது கோயிலுக்கு போகும்போதே என் மனைவி கன் கன்சீவ் ஆகிட்டாங்க.
ம், ம். ம். ஓ!
அப்போது எல்லாம் சொன்னாங்க, அவ்வளோ தூரம் லாங் போகக்கூடாது.
ம்.
ஆனால் நான் போய் நான் வரணுங்க அப்படி நான் கூட்டிகிட்டு போவேன்.
ம். சரி.
போனோன்னே அங்கே ஒரு அழகான ஒரு குழந்தை வடிவத்தில் ஒரு ஃபோட்டோ, முருகனோட ஃபோட்டோ ஒருத்தர் கிஃப்டை கொடுக்குறாங்க.
ம். ம். சரி. ஓ!
நாங்கள் நடந்து வரோம், கடைக்காரனே கிஃப்டை கொடுக்குறான்.
ஓ!
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, காசு வேணுமான்னு இல்லை வேண்டான்ட்டாங்க.
சரி. ம்.
அப்போது என் முகத்துக்கு நாங்கள் நினச்சிட்டோம், நான் அஸ்ட்ராலஜினால் ஒரு வேளை பார்த்து சொல்கிறானோ இன்னும் அப்படின்னு நான் பெருமையாக பேசிட்டு வந்துட்டோம்.
சரி. அப்படின்னு ஓகே. ம்.
ஏன் கொடுத்தீங்க எதுக்கு கொடுத்தீங்க நாங்கள் கேட்கல.
கேட்கல.
அந்த ஃபோட்டோவை நாங்கள் பெட்ரூமில் மாட்டிக்கிட்டோம்.
ம். ஓ!
இப்போ குழந்தை பிறந்தது.
ம்.
என் மனைவி சொல்கிறா, பெண் குழந்தை தான், வந்த ஃபோட்டோ ஒரு பெண் முருகனோட ஃபோட்டோ, சேம் முகம்.
ம். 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 ஓ!
என் குழந்தையோட ஃபோட்டோவும் அந்த மு அவர் கொடுத்த அந்த ஃபோட்டோ இருக்குதுல்லங்க, சே ஒரே
குழந்தையோட முகமும், அந்த முருகர்ல இருக்கக்கூடிய அந்த முகமும் ஒரே மாதிரி இருக்கு. அப்பா! ம்.
நான் அது வந்து குழந்தையெல்லாம் பிறந்து ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு நாங்கள் வந்து அந்த ஃபோட்டோவை நாங்கள் பெட்டுக்கு நேரம் ஆப்போசிட் நாங்கள் முழிச்சா அந்த மூஞ்சியில் தான் முழிப்போம்.
ம். ம். சரி. சரி.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒய்ஃப் கேட்க அப்படி, என்னங்க சாயலுக்கு நம்ம குழந்த மாதிரியே இல்லையா?
ம்.
நான் சொல்கிறேன் பார்க்கறதெல்லாம் உனக்கு அப்படி தான் தெரியும் அப்படின்னு. நம்ம நான் பார்க்க பார்த்தா மிகப்பெரிய ஷாக்கிங் எங்களுக்கு.
ம். ஓ!
அப்போ நாங்கள் அந்த ஃபோட்டோவே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வேல் எடுத்துகிட்டு ஓடி வர மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஒரு கிரீடத்தோட ஒரு முருகனோட அப்படி தான் இருக்கும் முகமும் சாயலும் அந்த சிரிப்பு எல்லாம் அப்படின்னு நாங்கள் மிகப்பெரிய ஷாக்கானோம்.
இருக்கும். ஓ! சரி. ம், ம், ம். ம்.
அப்போ இன்னொரு ஷாக்கிங் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி காந்தமலைக்கு வாங்க, அங்கே முருகன் கோயில் இருக்குது, இந்த மாதிரி ஒரு விசேஷமான ஒரு என்ன விசேஷம்னு நான் கேட்க, கேபி சுந்தராம்பாளே வந்து அங்கே பாடி ஜெயிக்காதுக்கு முன்னாடி அங்கே போய் கும்பிட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க ஹிஸ்ட்ரி அப்படின்னாங்க.
ம். அப்படிங்க. ம். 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 ம், ம். சரி.
அப்போது இதெல்லாமே கோர்வையாக நான் பார்க்கும்போது மற்றவங்க சொல்கிறாங்க போய் கடலில் போய் விடிய விடிய முழிக்கணும் அப்படின்னு.
ம், ம்.
அப்போ அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் பண்ணல.
ம்.
நிலா பார்த்து கும்பிடுவோம்.
சரி.
முருகன் இருக்கிற அன்னைக்கு முருகன் கோயிலில் போய் நின்று கும்பிடுவோம்.
ம், ம்.
ஏன் திருச்செந்தூரே போய் நைட்டு பௌர்ணமி அன்னைக்கு அந்த கோயிலுக்கு முன்னாடி நின்று கும்பிட்டு விடிகாலையில் போய் சாமி கும்பிட்டோம்.
ம். சரி.
அப்படி தான் நடந்தது. அவ்வளோ போய் கூட்டத்துக்குள்ளே ஈஸியாக நாங்கள் போயிட்டு வந்தோம்.
ம். போயிட்டு வந்தீங்க. ஓ!
அதாவது பணம் கட்டாமல் ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் போகுது.
ம், ம்,
சஸ்பென்ஸாக கொண்டு போகலாம். என்கிட்ட கேட்டாங்க, அப்படியெல்லாம் வேண்டாங்க, முருகன் ஒருவேளை எங்களை அழைச்சால் இந்த கியூலேயே எங்களை கூட்டிகிட்டு போட்டோம். நாங்கள் ஒரு எட்டு எட்டே கால் இருக்குங்க.
சரி.
போனால் கியூ ஒன்றுமே இல்லைங்க.
ம்.
போவோம் போவோம் காலியாகுது, காலி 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 காலி. அங்கே போய் நிற்க வச்சுட்டாங்க, வந்தாச்சு.
ம், ம், ம். ம்.
அப்படி எவ்வளோ, அதாவது நாம் கோயிலுக்கு முன்னாடி என்ன நினைக்கிறோமோ, முருகன் நான் பார்த்தே ஆகணும், அது எவ்வளோ ரூபா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னால் அவன் மாட்டிக்குவான்.
ம். ம். சரி.
ஒரு ஐயாயிரம் ரூபா பிடிங்கிடும்.
ம்.
முருகன் பார்க்கணும் விதி இருந்தா அவ என்னை கூப்பிட்டால் நான் உள்ள வரேன்னு சொன்னால்
ம். அவரே வந்து அழைச்சிட்டு போயிடுவாரு.
அவ்வளோதான், நூறுரூவாவோட முடிஞ்சிடும்.
ம். சரி.
அதுலேயே தெரிஞ்சு போகும் உங்களுக்கு முருகன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு.
ம்.
இப்படியெல்லாம் எங்களுக்கு நிறைய விஷயம் எங்கள் வாழ்க்கையில் நடந்தது நடந்தது.
ம். நடந்திருக்கு. இருவருக்குமே நடந்திருக்கு இல்லையா? நிச்சயமா.
என் மனைவி தான் என்னை விட, நான் சிவபக்தன், என் மனைவி மிகப்பெரிய முருக பக்தி.
ம். ம். சரி.
அதனால்
அவங்க வழியா முருகர் வந்து உங்ககிட்ட வந்திருக்காரு அப்படின்னு எடுத்து.
கண்டிப்பாக அப்படி தான் நான் இருக்க முடியும், அப்படி தான் போகவும் முடியும்.
சரி. ம், ம், ம்.
நிறைய வீடியோ அனுப்புவாங்க முருகனை பற்றி எல்லாருக்கும்.
சரி. அது என்ன அந்த முருகர் யுகம் அப்படிங்கிறது? எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மா பாட்டி எல்லாமே முருகரை வந்து வணங்கிட்டு தான் இருக்காங்க. முருகர் யுகம்னு ம்.
அது காரணம் சோசியல் யுகம் வந்ததுனால முருகன் யுகம் வந்து ஞாபகப்படுத்தி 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 மக்களுக்கு வந்து பெரிய விழிப்புணர்வு.
<laughs> மறந்துட்டீங்க, எல்லாம் ஞாபகப்படுத்திக்கோங்கன்னு சொல்ற மாதிரி. ஆ. ம், ம்.
ரெண்டு விஷயம் நடந்தது சோசியல் மீடியாவில்.
சரி. ம்.
ஒரு பெரிய புரட்சி நடந்தது.
ம், ம்.
என்னென்னா, கடவுள் வந்து எவ்வளோ பேர் கும்பிடுறாங்க, இது மூலிமா எவ்வளோ பேர் ஒரு டிவியில் சொல்கிறாங்க, ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு ஒரு கோயில் பற்றி சொன்னோன்னே இங்கே லட்சக்கணக்கான பேர் கூடிட்டாங்க.
ம். ம், ம், ம்.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சோசியல் மீடியா.
ம், ம்.
இதில் என்னென்னா, இந்த கரெக்டான ஆட்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணும்போது தான் அது பெரிய லெவலுக்கு பேசப்படும்.
ம். ம்.
இங்கே என்னென்னா ஒரு போட்டிகள் நடக்குது, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன. அப்படி இல்லாமல் நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஏன் பேசுறேன்னா, இப்படி தான் பேசணும். நம்ம உடனே அடுத்தடுத்தது பேசி ஆகணும், உடனே எனக்கு நிறைய கிளைண்ட் வரணும் அப்படின்னு நான் நினச்சதே கிடையாது.
சரி.
ஆண்டவன் ஆண்டவன் கொடுக்கணும்னு விதி இருந்தால் ஒரே ஜாதகத்துக்கு அள்ளி கொடுத்தவங்க இருக்காங்க, ஒரே ஜாதகத்தில் கிள்ளி கொடுத்தவங்க இருக்காங்க.
ம். சரி.
உனக்கு எவ்வளோ வரணும் இந்த மாதம் விதி இருந்தால் அதுதான் வரும்.
வரும். கரெக்ட்.
அதனால் மீடியா பயங்கர நிறைய பேர் யூடியூப் சேனல் நானே வச்சுருக்கேன்.
ம்.
கோயில் இப்போ கோயிலுக்காங்களே சோசியல் மீடியாவை தயவு செய்து சொல்லி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதனால் நீங்கள் இது கரெக்டான ஆளை தேர்ந்தெடுக்கணும், கரெக்டான இடத்த தேர்ந்தெடுக்கணும், உண்மையான கடவுளை தேர்ந்தெடுக்கணும், அங்கே சக்தி இருக்குதான்னு பார்க்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம், ம்.
அது ஒரு எட்நூறு வருஷம் கோயிலா இல்லை ஆயிரம் வருஷம் கோயிலா ஏதாவது கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும் அது யார் வச்சதுன்னு கண்டுபிடிக்கணும்.
பழமையான கோவில்களுக்கு சக்தி அதிகம். ம். ம், ம்.
இப்போ வந்து சேலத்துக்கு பக்கத்தில் ஏற்காடில் அண்ணாமலை கோயில்னு ஒரு கோயில் இருக்குது.
ம். சரி.
அங்கே வந்து அறுபத்தஞ்சு கிராமங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து கதவு திறப்பாங்க.
ம். ஓ!
சிவன் கோயில் தான் இது.
வருஷத்துல ஒரு வாட்டி தான் திறப்பாங்க.
ஒரே ஒரு நாள் தான் கதவு திறப்பாங்க.
ஓ!
அறுபத்தஞ்சு கிராமமும் அன்னைக்கு வந்து கூடுவாங்க.
ஒரு மலை மேலே.
என்ன காரணம்? அது ஒரு நாள் மட்டும்.
அங்கே அந்த கோயிலோட இது, அந்த அறுபத்தஞ்சு கிராமத்துக்கும் அந்த கோயில்.
ஓ!
நீ நான் அந்த கோயிலுக்கு போய் கும்பிட்டுருக்கேன்.
புரியுது. ஓ!
அப்படி நீங்கள் தேடணும்,
தேடணும்.
கிடைக்கணும். இப்போ நான் ஏற்காடுக்கு ஒரு ஷூட்டிங்காக போனேன்.
சரி.
போன இடத்துல நான் விசாரித்தேன், இந்த இடம் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ நான் அங்கே போய் கும்பிட்றேன்.
புரியுது.
நான் அது டூரிஸ்ட் பிளேஸாக நினைக்கல. அதுதான் அங்கே
எங்க போனாலும் அந்த அந்த தேடல் உங்களுக்கு இருக்கு.
தேடல் இருக்கணும்.
ஆ.
ஒரு மலை மேலே இருக்க கோயிலுக்கு சக்தி அதிகம்,
ஓ!
அது எந்த நோ டவுட். அது எந்த எல்லா ஊரில் ஒரு மலை இருந்தால் அந்த மலையே அவன் கும்பிடலாம்.
சரி, சரி. ம். கும்பிடலாம். கரெக்ட்.
வீட்டுக்கு முன்னாடி நின்று அந்த மலையை கும்பிடணும். அவன் எங்கேயுமே போக தேவையில்லை.
ம். சரி.
விடிகாலையில் அதே நாலரை மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் அந்த மலையை கும்பிட்டாவே உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. முருகருக்கும் உங்களுக்குமான தொடர்பு, அவர் என்ன மாதிரியான அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காரு கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் வாழ்த்துக்கள் எங்களுடைய சேனல் சார்பாகவும். மிக்க நன்றி.